எல்லா குழந்தையும் அம்மா அழுதாங்கன்னா மேக்ஸிமம் அவங்க கண்ணீரை துடைப்பாங்க, இல்லைன்னா அவங்க தான் சோகமாக இருப்பாங்க. இப்போ என் பையனை பார்க்குறீங்களா? சிரிப்பாக இருக்கா உனக்கு? பார்த்து பார்த்து சிரிக்கிறான். சிரிப்பாக வருது உனக்கு? அம்மா அழுதா சிரிப்பியா? ஆ? ஏந்திரி ஏந்திரி, நீ ஏஞ்சி வா, அம்மா போக போகிறேன். போ, அம்மா அழுவ போகிறேன். சிரிக்கிற? என்னடா சிரிக்கிற? உங்கள் அப்பா தான் உடனே போய் இது பண்ணுற? அம்மானா உங்களுக்கு விளையாட்டாக போச்சு. அம்மா தானே, இன்னைக்கு அழுவும், நாளைக்கு சிரிக்கும், அப்புறம் கோவப்படும். ஆ? ம் ஊமா இது போட்டேன் குண்டியில். போ, நான் போகிறேன். சரி, நான் அழுகுறேன், அப்பயாவது நீ சிரி, சந்தோஷமா இரு. சிரிப்பா பாடுறா. வாடா ரஸ்கல்.